பொருளாதாரத்தில் வரவும் செலவும் சமமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பொருளாதார வகையிலே இந்த மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கும். இளைய சகோதரர்களிடையே இருந்த சில மனக்கசப்புக்கள் விலகும். மூத்த சகோதரர்கள் ஆரோக்கியம் பாதிக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான நல்ல சூழ்நிலைகள்லாம் விலக நிலவக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அதாவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது, புதுசாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பராமரிக்கிறது செய்கிறது, புதுசாக ஏதாவது மனை வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான நிறைய சுப செலவுகள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தரக்கூடியதாக இருக்கக்கூடியதெல்லாம் உண்டு. பயணத்தால் ஆதாயம் உண்டு. இப்போ எங்கன்னா ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பயணத்தால் நல்ல ஆதாயம் உண்டு. எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்படாமல் நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்பட்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணலாம். மனதில் இருக்கக்கூடிய சில பயங்கள் நீங்கும். மனக்கவலைகள், சில விஷயங்கள், மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் இருந்தாலும் சில சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். குடும்ப உறவுகளை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று கூடிய